வணக்கம். சுவாமி சித்பாவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து ஒரு பக்கத்தை நீங்க எங்ககிட்ட பகிர்ந்திருக்கீங்க. ஜனவரி இரண்டாம் தேதிக்கான குறிப்பு இது. தலைப்பு தொண்டு. இது பாக்குறதுக்கு ரொம்ப சின்ன குறிப்பு தான், ஆனா இதுக்குள்ள பெரிய விஷயங்கள் இருக்கு. ஒரு செயலை எப்படி செய்யறோங்கிறத தாண்டி அந்த செயல் நம்ம மனசையே எப்படி மாத்துதுங்கிறத பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். சேவைங்கிறது வெறும் உதவி செய்யறது மட்டும்தானா, இல்ல அதுக்கு மேல ஏதாவது இருக்கா? வாங்க இதை கொஞ்சம் அலசி பார்ப்போம். சுவாரஸ்யமா இது ஒரு பிரார்த்தனையோட தொடங்குது. ஆருயிர்க்கு எல்லாம் அன்புடன் தொண்டு புரியும் ஆர்வத்தை அண்ணலே எனக்கு நீ நல்குவாயாக. இது எனக்கு ரொம்பவே வித்தியாசமா படுது. நம்ம பொதுவா கடவுள்கிட்ட என்ன கேட்போம்?
ம் பணம், புகழ், நல்ல வேலை, ஆரோக்கியம், இப்படிதானே? இங்க பாருங்க, தொண்டு செய்வதற்கான திறமைய கூட கேட்கல, இல்ல வாய்ப்பை கூட கேட்கல. அந்த தொண்டை செய்யறதுக்கான ஆர்வம், அதாவது ஒரு விதமான தாகம் வேணும்னு கேக்குறாங்க. ஏன் அப்படி? இதுதான் இதுதான் அந்த முழு குறிப்போட திறவுகோல்னே சொல்லலாம். இந்த தத்துவம் செயலுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட அந்த செயலுக்கு பின்னாடி இருக்கிற மனநிலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. எனக்கு சேவை செய்ய ஒரு சந்தர்ப்பம் குடுன்னு கேட்கறதுக்கும் சேவை செய்யணுங்கிற ஆசை எனக்குள்ள உருவாக்குன்னு கேட்கறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
முதல் வகையில நாம வெளியில ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம். ஆனா இங்க பிரார்த்தனையே நமக்குள்ள ஒரு மாற்றத்தை நிகழ்த்த சொல்லி தான் கேக்குது. எல்லா மாற்றமும் உள்ள இருந்து தான் தொடங்கணுங்கிறத இது முதல் வரியிலே தெளிவா சொல்லிடுது.
சரி, அந்த ஆர்வம் வந்துட்டா என்ன ஆகும்? அதனால என்ன பெரிய மாற்றம் நடந்துட போகுது? அடுத்த வரியே அதுக்கு பதில் சொல்லுது. சேவை செய்பவன் மனத்தை விட்டு வேற்றுமை விலகி விடுகிறது. இது சும்மா படிச்சுட்டு போற வரி இல்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு உலகத்துல இருக்கிற பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன? நான் வேறு, நீ வேறு, என் மதம் உன் மதம், என் நாடு உன் நாடுங்கிற அந்த வேற்றுமை உணர்வு தானே. சேவைங்கிற ஒரு செயல் அந்த வேற்றுமை சுவரையே உடைச்சிடும்னு இந்த குறிப்பு சொல்லுது.
இது வந்து நவீன உளவியல் பேசுகிற ஒரு முக்கியமான விஷயத்தோட ஒத்துப்போகுது. கான்டாக்ட் ஹைப்போதெசிஸ்னு ஒன்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு வேற வேற குழுக்களுக்கு நடுவுல இருக்கிற தப்பான அபிப்பிராயங்களையோ வெறுப்பையோ போக்கணும்னா அவங்கள நேருக்கு நேர் பழக விடணும், பேச விடணும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த குறிப்பு அதையும் தாண்டி ஒரு படி மேல போகுது.
அப்படியா?
ஆமா, வெறும் பழகிறது மட்டும் இல்ல, ஒருத்தருக்கொருத்தர் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம சேவை செய்யும் போதுதான் அந்த அவன் நானுங்கிற கோடே முழுசா அழிஞ்சு போகுதுன்னு சொல்லுது.
ஆமா, இதை இன்னும் அழகா விளக்குது அடுத்த வரி. மண்ணுயிரை தன்னுயிர் போல் அவன் கருதுகிறான், வேற்றானாக இருந்தவன் சேவையின் மூலம் தனக்கு உற்றவனாய் விடுகிறான். இந்த வேற்றான் உற்றவன்கிற வார்த்தைகள் ரொம்ப பவர்ஃபுல். நீங்க யோசிச்சு பாருங்க, நாம தினமும் ரோட்ல எத்தனையோ முகங்களை பாக்குறோம். அவங்க எல்லாரும் நமக்கு வேற்றான், அதாவது அந்நியர்கள். ஆனா திடீர்னு ஒருத்தருக்கு அடிபட்டுடுது, நாம ஓடி போய் உதவி செய்றோம். அந்த ஒரு நிமிஷத்துல அதுவரைக்கும் நமக்கு யாருன்னே தெரியாத அந்த வேற்றான் நமக்கு ரொம்ப உற்றவனாகிறான். அதாவது சொந்தக்கார மாதிரி ஒரு நெருக்கம் வந்துடுது. அந்த மந்திரத்தை தான் சேவை செய்யுது.
கரெக்ட். அந்த தனிப்பட்ட மனிதர்களுக்கிடையில நடக்கிற மாற்றம் சமூக அளவுல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு அடுத்த வரிகள் சொல்லுது. பாருங்க, ஒற்றுமை நிலைநாட்டப்படுகிறது, ஐக்கிய உணர்ச்சி வளர்கிறதுன்னு சொல்லுது.
ம்
அதாவது நீங்க ஒருத்தருக்கு உதவி செய்யும்போது அது உங்களையும் அவரையும் மட்டும் இணைக்கல, அதை பார்க்கற மத்தவங்க மனசுலயும் ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தை உருவாக்குது. இப்படி ஒவ்வொருத்தரும் செய்ய ஆரம்பிக்கும் போது அது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி பரவி சமூகத்துல ஒரு பிணைப்ப, ஒரு ஒருமைப்பாட்டு உணர்வை வளர்க்குது.
ஆனா சேவை செய்யறதுக்கும் அறிவு வளர்றதுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த குறிப்போட அடுத்த பகுதி நல்லறிவு ஓங்குகிறதுன்னு சொல்லுதே. ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கறதுனாலயோ இல்ல ரோடு க்ளீன் பண்றதுனாலயோ எப்படி ஒருத்தருக்கு ஞானம் வரும்? இது கொஞ்சம் குழப்பமா இல்லையா?
இல்ல, இது ரொம்ப ஆழமான ஒரு கருத்து. இங்க நல்லறிவு இல்லனா ஞானம்ங்கிறது வெறும் புத்தகங்களை படிக்கிறதுனால வர்றதில்லைன்னு இந்த தத்துவம் சொல்லுது.
ஓகே.
எப்போ நம்ம மனசுல இருந்து நான், என்னுடையதுங்கிற எண்ணம் குறையுதோ, எப்போ நாம மத்தவங்களோட வலியையும் சந்தோஷத்தையும் நம்மளோட தான் உணர ஆரம்பிக்கிறோமோ, அப்பதான் நம்ம பார்வை விசாலமாகுது. சுயநலத்தோட குறுகிய வட்டத்திலிருந்து வெளியே வரும்.
சரி.
எல்லா உயிர்களும் ஒண்ணுதாங்கிற புரிதல் வருது. அந்த புரிதலுக்கு பேர் தான் நல்லறிவு. சேவை அந்த புரிதலுக்கான ஒரு நேரடி பயிற்சி மாதிரி. அது எம்பதிய, அதாவது மத்தவங்க இடத்துல இருந்து யோசிக்கிற திறனை வளர்க்குது. அந்த திறன் வளர வளர அறிவு தானா ஓங்கும். ஆக தொண்டுங்கிறது ஞானத்துக்கான ஒரு பாதை, ஒரு வழி.
சரி, இது கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா அடுத்த வரி கொஞ்சம் ம் பயமுறுத்துற மாதிரி இருக்கு. தொண்டு என்னும் பெருவாய்ப்பு எல்லாருக்கும் சொந்தமானது. அதை பயன்படுத்தாதவன் வாழ்ந்தும் வாழாதவனாகிறான். இது ரொம்ப கடுமையான வார்த்தை இல்லையா? ஒருத்தர் யாருக்கும் எந்த சேவையும் செய்யாம அவங்க வேலைய பார்த்துட்டு அவங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்கிட்டா அவங்க வாழ்க்கைக்கே அர்த்தம் இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கே.
ஆமா, மொத தடவை படிக்கும்போது இது ஒரு தீர்ப்பு சொல்ற மாதிரி தான் தெரியும். ஆனா நாம இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான வார்த்தை பெருவாய்ப்பு.
பெருவாய்ப்பு.
ஆமா, இந்த குறிப்பு சேவைய ஒரு கடமையாவோ பாரமாவோ சொல்லல. அது நமக்கு கிடைச்ச ஒரு சிறந்த வாய்ப்பு, இல்லனா ஒரு பெரும் பேருன்னு சொல்லுது. எதுக்கு வாய்ப்பு? நம்மளோட அந்த குறுகிய நான்கிற வட்டத்திலிருந்து வெளியே வந்து இந்த பிரபஞ்சத்தோட நம்மளை இணைச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு.
அப்போ வாழ்ந்தும் வாழாதவன்னா என்ன அர்த்தம்?
இந்த வரி வாழ்றதுனா என்னங்கிற கேள்விக்கு ஒரு புது அர்த்தம் கொடுக்குது. நாம சாப்பிடுறோம், தூங்குறோம், வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம். இது மட்டும்தான் வாழ்க்கையா? இந்த குறிப்பு சொல்லுது, இது வாழ்க்கையோட ஒரு பகுதி தான், முழு வாழ்க்கை இல்ல. எப்போ ஒருத்தன் தனக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் மட்டும் வாழ்றானோ அவன் உயிரியல் ரீதியா வாழ்றான். ஆனா வாழ்க்கையோட முழுமைய, அந்த பரந்த உணர்வை அவன் அனுபவிக்கிறதே இல்ல. அந்த வாய்ப்பை நழுவ விடும்போது அவன் வாழ்ந்தும் வாழாதவன் ஆயிடுறான். இது ஒரு தண்டனை இல்ல, இது ஒரு நிலையை விவரிக்கிற வார்த்தை.
ஒரு பழத்தோட்டத்துல இருந்து ஒரே ஒரு பழத்தை மட்டும் சுவைச்சிட்டு மொத்த தோட்டமும் இவ்ளோதான்னு நினைக்கிற மாதிரி.
எக்ஸாக்ட்லி, கரெக்டா சொன்னீங்க.
இதுக்கு அடுத்த வரி இன்னும் ஒரு படி மேல போகுது. நம்ம கிட்ட இல்ல, நம்ம மனசுகிட்டே நேரடியா பேசுது.
மனமே, சேவையே உன்னை மேலோனாக்குகிறது. இது ஒரு அட்வைஸ் மாதிரி இல்ல, ஒரு உண்மையை எடுத்துச் சொல்ற மாதிரி இருக்கு. உன்னை நீயே உயர்த்திக்கணும்னா, உன்னை நீயே செதுக்கிக்கணும்னா அதுக்கு வழி சேவைதான்னு அடிச்சு சொல்லுது.
ஆமா, இதுதான் சுய முன்னேற்றத்துக்கான வழின்னு சொல்லுது. நாம நம்மள மேம்படுத்திக்கிறதுக்கு எத்தனையோ புத்தகங்கள் படிக்கிறோம், கோர்ஸ் போறோம். ஆனா இங்க ரொம்ப எளிமையான ஒரு வழியை சொல்றாங்க. நீ மத்தவங்களுக்கு சேவை செய்ய ஆரம்பி, அது உன்னோட அகங்காரத்தை குறைக்கும், உன்னோட பொறுமையை அதிகப்படுத்தும், உன்னோட கருணையை வளர்க்கும். ஆக சேவைங்கிறது மத்தவங்களுக்கு உதவுற ஒரு செயல் மட்டும் இல்ல.
அது நம்மளையே சரி செஞ்சுக்கிற ஒரு வழியா?
ஆமா, அது உன்னையே நீ சரி செஞ்சுக்கிற, உன்னையே நீ மெருகேத்திக்கிற ஒரு வலிமையான சாதனம், உன்னை மேலோனாக்குற கருவி.
இதெல்லாம் கேட்க ரொம்ப உன்னதமா இருக்கு. ஆனா எனக்குள்ள ஒரு கேள்வி வருது. ஒரு சராசரி நேயர் மனசுலயும் இது வரலாம். சரி, இதெல்லாம் செய்யணும்னா நான் ஒரு துறவி மாதிரி வாழணுமா? வேலையை விட்டுட்டு, குடும்பத்தை விட்டுட்டு சமூக சேவைக்கே போயிடணுமா? இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை எனக்கு சாத்தியம் இல்லையேன்னு ஒருத்தர் நினைக்கலாம் இல்லையா?
குறிப்பை எழுதுனவங்களுக்கும் அது தெரியும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த தத்துவத்தை நம்மளோட அன்றாட வாழ்க்கையோட இணைக்கிறதுக்காக கடைசியா தாயுமானவரோட ஒரு பாடலை மேற்கோள் காட்டுறாங்க.
ஆமா, அந்த பாடல் வரிகள், உண்டுடுத்து பூண்டிங்கு உலகத்தார் போல் தெரியும் தொண்டர் விளையாட்டே சுகங்கான் பராபரமே. இதுக்கு என்ன அர்த்தம்?
இது ஒரு அற்புதமான வரி. பராபரமேனா இறைவன் அர்த்தம். தாயுமானவர் கடவுள்கிட்ட சொல்றார், கடவுளே, உண்மையான தொண்டர்கள் இருக்காங்களே, அவங்க ஒன்னும் வித்தியாசமான ஆட்கள் இல்ல.
ம்.
அவங்களும் எங்கள மாதிரி தான் சாப்பிட்றாங்க, உண்டு, நல்ல உடை உடுத்துறாங்க, உடுத்து, தங்களை அலங்காரம் செஞ்சுக்கிறாங்க, பூண்டு, இந்த உலகத்துல எல்லாரையும் போல தான் சுத்தி வராங்க, உலகத்தார் போல் தெரியும். ஆனா அவங்க செய்யற அந்த தொண்டை மட்டும் ஒரு விளையாட்டு மாதிரி செய்யறாங்க. அந்த விளையாட்டுல கிடைக்கிற சந்தோஷம்தான் உண்மையான சுகம்.
விளையாட்டுங்கிற வார்த்தை இங்க ரொம்ப முக்கியமா படுது. நாம வேலைய வேலையா பார்த்தா அதுல அழுத்தம், டென்ஷன் எல்லாம் இருக்கும். ஆனா அதையே ஒரு விளையாட்டா பார்த்தா.
எக்ஸாக்ட்லி. ஒரு குழந்தை விளையாடும் போது பாருங்க, அதுக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இருக்காது. ஜெயிக்கணும் தோக்கணுங்கிற கவலை இருக்காது. அந்த நொடியில அந்த விளையாட்டுல அது முழுசா கரைஞ்சு போயிருக்கும். அந்த மாதிரி எந்த பலனையும் எதிர்பார்க்காம, நான் செய்யறேங்கிற அகங்காரம் இல்லாம ஒரு தூய்மையான ஆனந்தத்தோட செய்யறது தான் விளையாட்டு.
சேவை அந்த நிலையை அடையும் போது.
ஆமா, அது ஒரு பாரமா தெரியாது, அதுவே ஒரு கொண்டாட்டமா மாறிடும். அந்த ஆனந்தம்தான் உண்மையான சுகம்னு தாயுமானவர் சொல்றார்.
ஆனா இந்த நிலையை அடையிறது சுலபமா? நாம செய்யற சின்ன உதவிக்கு கூட ஒரு நன்றி எதிர்பார்க்கறோமே.
சுலபம் இல்லதான், நீங்க சொல்றது சரிதான். இந்த குறிப்பு சேவையோட உச்சநிலைய, அதோட இலக்க நமக்கு காட்டுது.
விளையாட்டுங்கிறது நாம் அடைய வேண்டிய இடம். ஆனா நம்ம பயணம் எங்கிருந்து தொடங்குது?
எங்கிருந்து?
ஒரு கடமையா, ஒரு பொறுப்பா தொடங்குது. முதல்ல இத நான் செஞ்சே ஆகணும்னு ஒரு சின்ன முயற்சியோட தான் ஆரம்பிப்போம். போக போக அதுல கிடைக்கிற மனநிறைவை பார்த்து அது ஒரு பழக்கமா மாறும். அந்த பழக்கம் ஆழமாகும்போது நான் செய்றேங்கிற எண்ணம் மெல்ல மெல்ல கரையும். அப்போதான் அது ஒரு இயல்பான ஆனந்தமான வெளிப்பாடா, ஒரு விளையாட்டா மாறும். அந்த பயணம்தான் உண்மையான ஆன்மீக பயணம்.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஒரு பக்க குறிப்பு தொண்டுங்கிறத எவ்வளவு அழகா ஒரு முழுமையான பயணமா விவரிக்குதுன்னு பார்த்தோம். சேவை செய்யணுங்கிற ஒரு சின்ன ஆர்வத்துக்கான பிரார்த்தனையில தொடங்கி, அது எப்படி படிப்படியா நம்ம மனசுல இருக்கிற வேற்றுமை சுவர்களை உடைச்சு, நம்மள சுத்தி இருக்கிறவங்களோட இணைச்சு, கடைசியா நம்மளையே உயர்த்துற ஒரு ஞான பாதையா மாறுதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, நீங்க கொடுத்த இந்த ஆதாரம் சொல்ற மிக முக்கியமான செய்தி என்னன்னா, சேவைங்கிறது மத்தவங்கள மாத்துறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களை மாத்துது, உங்களோட பார்வையை மாத்துது, உங்களோட மனச விசாலமாக்குது.
அப்போ மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுங்கிறது ஒரு ஒரு பை ப்ராடக்ட் மாதிரி.
கரெக்ட்.
அதோட ஒரு இயல்பான வெளிப்பாடுதான். உண்மையான பலன் நமக்குள்ளதான் நடக்குது.
இந்த உரையாடல் உங்க மனசுல ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த குறிப்பு சேவைய ஒரு செயலாக மட்டும் பார்க்காம ஒரு மனநிலையா, ஒரு கண்ணோட்டமா பார்க்க சொல்லுது. தாயுமானவர் சொன்ன மாதிரி தொண்டு ஒரு விளையாட்டா மாறும்போது தான் அதுல உண்மையான சுகம் இருக்கு. அப்படியானா உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க தினமும் செய்யற ஒரு சாதாரண வேலைய, அது உங்க ஆபீஸ் வேலையா இருக்கலாம், இல்ல வீட்டு வேலையா இருக்கலாம், அந்த வேலைய எப்படி இந்த தொண்டுங்கிற மனநிலையோட அணுக முடியும்? எப்படி அந்த வேலையை ஒரு பாரமா பார்க்காம எந்த பலனும் எதிர்பார்க்காத ஒரு ஆனந்தமான விளையாட்டா மாத்த முடியும்? சிந்திச்சு பாருங்க.